கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஒரு நீண்ட இடைவேளைக்கு பிறகு ஒரு நீண்ட காணொளியோடு உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நீண்ட காணொளியா இதுவா அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இல்ல, கொஞ்சம் கவனிங்க. விசுவாச அறிக்கையை குறித்து நாம் அனைவரும் அறிவோம். அதாவது இறைவன் யார், அவரால் என்னவெல்லாம் செய்ய முடியும், நாம் யார், நம்மை கொண்டு இறைவன் என்னவெல்லாம் செய்ய போகிறார் என்பதை வேத வசனங்களின் அடிப்படையிலே அறிக்கை செய்வது நம்முடைய வழக்கம். அதாவது பொதுவாகவே மனிதன் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் நேர்மறையாகவோ அல்லது எதிர்மறையாகவோ தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஆற்றல் இருக்கிறது என்று இந்த உலகம் நம்புகிறது. அதே போல நாம் வசனங்களை எடுத்து அறிக்கை செய்வதன் மூலமாக சூழல் வரும்போது அதற்கேற்றபடி அந்த வசனம் நமக்கு நினைவுக்கு வரும். அதை நாம் விசுவாசிக்க அது ஏதுவாகும். அதனால்தான் விசுவாச அறிக்கையை நாம் செய்கிறோம், ஏதோ மந்திரம் போல அல்ல. எனவே ஆயிரம் விசுவாச அறிக்கைகளை கொண்ட ஒரு காணொளியை உங்களுக்காக நான் ரெடி பண்ணியிருக்கிறேன். இது எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த காணொளியிலே வசனத்தின் அடிப்படையில இருக்கக்கூடிய அந்த வார்த்தைகள் வரும். அதை பார்த்து நீங்கள் வாசிக்கலாம். நீங்க அமைதியா அதை கவனிக்கணும்னு நினைச்சா கூட அதற்கேற்றாற் போல இசையோடு அதை தெளிவாக வாசித்திருப்பேன். எனவே அதையும் நீங்கள் செய்யலாம். காலை நேரங்களிலே, இரவு நேரங்களிலே, திடீரென இரவிலே விழிப்பு வரும்போது விசுவாச வார்த்தைகள் இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கும் போது இந்த காணொளி உங்களுக்கு பயன்படும். அதே போல ஆராதனை நடத்துவதற்கு முன்பாக ஒரு காத்திருப்பு நேரம் எல்லா சபைகளிலும் இருக்கும் அல்லவா? அப்போ நீங்க இந்த வீடியோவை பிளே பண்ணலாம். சோ எல்லாத்துக்கும் இது யூஸ் ஆகும். உங்களுக்கு ஏற்றாற் போல இதை பயன்படுத்திக் கொள்ள முடியும். ரெண்டே கால் மணி நேரம் ஆயிரம் விசுவாச அறிக்கைகளை வாசித்து ஒரு தொகுப்பாக நம்முடைய சேனல்ல போட்டிருக்கோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் நான் நம்புறேன். அந்த காணொலியின் லிங்கை நான் கொடுக்கிறேன், நீங்க பார்த்து பயனடைங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.